அண்ணாமலை போன்றவர்கள் வரிந்து கட்டி கொண்டு உடனே இதற்கு வக்காலத்து வாங்கி நமக்கு எதிரான கருத்துக்களை பரப்புகிறார்கள். இந்த சங்கிகள் திரிபுவாதம் செய்வதிலே உலகத்திலேயே முதலிடத்தை பிடிக்கக்கூடியவர்கள். எல்லாவற்றிலும் திரிபுவாதம்தான். பொய் செய்திகளை பரப்புவது, அவதூறுகளை பரப்புவது, வதந்திகளை பரப்புவது, குழப்பங்களை ஏற்படுத்துவது, சமூக பதற்றங்களை உருவாக்குவது, இதுதான் அவர்களின் அரசியலே. அப்படித்தான் இந்த விவகாரத்திலும். உடனே நான் அங்கிருந்த தோழரிடத்தில் அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுவிடுங்கள், அந்த பகுதியை சார்ந்த பூக்கடை பகுதியை சார்ந்த துணை ஆணையர் டெப்டி கமிஷனர் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். விடுதலை சிறுத்தைகள் இங்கே சில பேர் சாலை மறியலில் ஈடுபடுகிறார்கள், அவர்களிடத்திலே நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். உடனே நான் வழக்குரைஞர் ரஜினிகாந்த் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி, அந்த தம்பி எந்த நோக்கத்திலே வந்து பிரச்சனை செய்தாலும் பரவாயில்லை, அதை விட்டு விடுங்கள், பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், அவர் என்ன நோக்கத்தில் செய்தாலும் அது அவருக்கு உரியது, அதை நாம் பொருட்படுத்த வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் அங்கிருந்து நம்முடைய தோழர்கள் கலைந்து விட்டார்கள். ஆனால் இதை திட்டமிட்டே நமக்கு எதிராக பரப்புகிறார்கள். சில தொலைக்காட்சிகள், சமூக ஊடகங்கள், வழக்கம் போல நம் மீது அவதூறு பரப்பக்கூடிய முக்கியமான தொலைக்காட்சிகள், அதுதான் அவர்களுக்கு வேலையே. அந்த தொலைக்காட்சியில் யார் யார் என்று உங்களுக்கு தெரியும்.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.